மகிஷி என்ற அரக்கியை வதம் செய்ய அவதரித்தவன் ஐயப்பன். கேரளாவில் பந்தள மகாராஜா குழந்தையில்லாமல் மனமருந்தி வந்தார். அந்த சமயத்தில் மகிஷி என்ற அரக்கி ரிஷிகளை துன்புறுத்தி வந்தாள். மகிஷி என்பவள் திருமூர்த்திகள் மற்றும் பிற தேவர்களின் சக்தியுடன் பூமிக்கு வந்த துர்கா தேவியால் கொல்லப்பட்ட அசுரன் மகிஷாசுரனின் சகோதரி. மகிஷாசுரனை யாராலும் கொல்ல முடியாது என்ற வரத்தை பெற்றிருந்தான். ஆனால் இறுதியில் துர்கா வடிவத்தில் இருந்த சக்தி தேவியால் அவன் கொல்லப்பட்டான். அசுர மகிஷி ஒரு படி மேலே சென்று பிரம்மாவை திருப்திப்படுத்த கடுமையான தவங்களை மேற்கொண்டாள். இறுதியாக பிரம்மா மனம் வருந்தி ஒரு வரமாக சிவனுக்கும் விஷ்ணுவுக்கும் பிறந்த மகன் தன்னை கொல்ல வேண்டும், அதுவும் பாலகனாக இருக்க வேண்டும் என்று மகிஷி கேட்டாள். சிவனும் விஷ்ணுவும் ஒரே பாலினத்தவர் என்பதால் அவர்களுக்கு ஒரு மகன் பிறப்பதில் சாத்தியமில்லை. சமுத்திர மந்தனத்தின் போது அமிர்தத்தை மீட்பதற்காக விஷ்ணு மோகினி வடிவத்தை எடுத்தார். தேவர்கள் மற்றும் அசுரர்கள் இருவரையும் கவர்ந்த மோகினி வடிவத்தை காண சிவபெருமான் ஒருமுறை ஆசைப்பட்டார். விஷ்ணு மறுபடியும் மோகினி வடிவத்தில் தோன்றினார். இவ்வாறு சிவனும் மோகினியும் இணைந்து ஐயப்பனை பெற்றெடுத்தனர். குழந்தையாக பிறந்த ஐயப்பனை மரத்திற்கு அடியில் விட்டுவிட்டு சென்றனர் ஹரியும் விஷ்ணுவும். தெய்வ செயல்கள் அனைத்திற்குமே ஒரு காரணம் உண்டல்லவா? பக்திமானான பந்தள மகாராஜாவின் பிள்ளையில்லா குறையை தீர்க்கவே பரந்தாமனும் பரம்பொருளும் குழந்தையை அங்கேயே விட்டு சென்றனர். வேட்டைக்கு வந்த பந்தள மன்னன் குழந்தையின் அழுகுரல் கேட்டான். எங்கு குழந்தை அழுகிறது என பதைபதைத்து தேடி மரத்தடியில் ஜொலிக்கும் தேஜசுடன் குழந்தை ஐயப்பனை கண்டான். ஆண்டவா, என் குழந்தையில்லா குறை தீர்க்கவே இந்த குழந்தை இங்கு இருக்கிறதா என மகிழ்ந்து அந்த குழந்தையை அரண்மனைக்கு கொண்டு சென்றான். அரசியும் மட்டில்லா மகிழ்ச்சி அடைந்தாள். இருவரும் இறைவனுக்கு நன்றி செலுத்தினர். குழந்தையை கண்ட அனைவரும் சொக்கிப் போனார்கள். ஜோதிடர்கள் இந்த குழந்தையை தெய்வாம்சம் பொருந்திய குழந்தை என கூறினர். கழுத்தில் மணியுடன் பிறந்ததால் குழந்தைக்கு மணிகண்டன் என்று பெயரிடலாம் என்று முடிவு செய்து மணிகண்டன் என பெயரிட்டு அன்போடு பாராட்டி சீராட்டி வளர்த்து வந்தனர். இந்நிலையில் மகாராணிக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. அரசனும் அரசியும் அடைந்த ஆனந்தத்திற்கு அளவில்லை. மணிகண்டன் வந்த நேரம் நமக்கு குழந்தை பிறந்தது என ஆனந்தம் அடைந்தனர். ஆனால் எங்குமே நல்மனதை கெடுக்கும் புல்லுருவிகள் இருக்கும் அல்லவா? ஐயப்பன் உங்களுக்கு பிறந்த மகன் அல்ல, ஆனால் அவனையே தலைப்பிள்ளை போல் சீராட்டி வளர்க்கிறீர்கள். அதனால் அடுத்த மன்னனாக அவனே வர வாய்ப்பிருக்கிறது. உங்களுக்கு பிறந்த குழந்தை இருக்க வேறு யாரோ எப்படி அரசனாவது என அரசியின் மனதில் நஞ்சை கலந்தனர் சிலர். தீய போதனையால் அரசியும் மனம் மாறினாள். தன் வயிற்று வலியால் அவதிப்படுவதாக பொய்யுரைத்தாள். அரசவை வைத்தியரை புலிப்பால் குடித்தால் மட்டுமே தன் வயிற்று வலி தீரும் என கூற வைத்தாள்.
ஐயப்பன் அறிய மாட்டானா உண்மையை? தாய்க்கு புலிப்பால் கொண்டு வர காடு நோக்கி புறப்பட்டான். தனது தாய்ப்பிணி தீர்க்க புலிப்பால் தேடி எருமேலிக்கு வந்தார் ஐயப்பன். அந்த அடர்ந்த காட்டில் ஒரு சிறிய மண் வீட்டில் விளக்கு ஒன்று எரிவதைக் காண்கிறார் ஐயப்பன். அந்த வீட்டில் ஒரு பாட்டி இருக்கிறார். இந்த இரவு நான் இங்கே தங்கிக் கொள்ளலாமா என்று அந்த பாட்டியிடம் கேட்கிறார் ஐயப்பன். அந்த பாட்டிக்கு வந்திருப்பது அவதார புருஷன் ஐயப்பன் என்று தெரியாது. சரிப்பா, இரவு இங்கேயே தங்கிக்கொள் என்று சொல்லிவிட்டு உண்ண உணவும் இருக்க இடமும் கொடுக்கிறார். அது மட்டுமில்லாமல் இந்த ஊரில் நிறைய ஆண்கள் ஊரை காலி செய்துவிட்டு போய்விட்டார்கள். அதற்கு காரணம் மகிஷி என்னும் அரக்கி இருப்பதுதான். எனவே இரவு இங்கேயே பத்திரமாக தங்கிக்கொள் என்று அறிவுரை சொல்லிவிட்டு செல்கிறார். அந்த இரவு ஐயப்பன் வீட்டை விட்டு சென்று வில்லெடுத்தான் வில்லாளி வீரன். மணிகண்டனின் அம்பு மகிஷி மேல் பட்டதும் அவளுடைய தீய குணம் மாறி நல்ல எண்ணம் வந்தது. அதனால் தன்னை மன்னிக்கும்படி வேண்டி மனம் விட்டு அழுதாள். அந்த கண்ணீர்தான் அழுதா நதியாக பெருக்கெடுத்து ஓடுகிறது. மகிஷியை வதம் செய்த ஐயப்பன் அவளது உடலை இஞ்சிப்பாறை கோட்டை என்னும் இடத்தில் புதைத்துவிட்டு கடினமான கற்களை அதன் மேல் வைத்து சென்றார். அவளை வதம் செய்த வாளை கொண்டு வந்து அந்த வீட்டின் பின்புறம் இருந்த குளத்தில் கழுவுகிறார். அந்த குளம் முழுவதும் சிவப்பு நிறமாக மாறிவிடுகிறது. அந்த குளத்தின் பெயர்தான் ருத்ரகுளம். அந்த வாளை எடுத்து வந்து பாட்டியின் வீட்டிற்குள் வைத்துவிட்டு ஐயப்பன் மீண்டும் காட்டிற்குள் சென்று விடுகிறார். அவன் அவதார மகிமை பூர்த்தி பெற்றது. தேவர்கள் பூமாரி பொழிந்தார்கள். இந்திரனே புலியாக மாற மற்ற தேவர்கள் புலியாக புடைசூழ புலிமேல் ஏறி நாடு சென்றான் ஐயப்பன். புலிமேல் வந்த மணிகண்டனைக் கண்டு பதறிப்போனாள் அரசி. தான் செய்த தவறுக்கு மன்னிப்பு கேட்டு புலிகளை திருப்பி அனுப்புமாறு வேண்டினாள். ஐயப்பனும் அவ்வாறே செய்து அருளினார். மன்னன் மணிகண்டனிடம் நடந்தமைக்கு தன்னை மன்னிக்குமாறு வேண்டினார். மணிகண்டன் மன்னனிடம் மகிஷியை வதம் செய்வதற்காக தாம் மேற்கொண்ட நாடகமே இவை. மேலும் எமது தெய்வீக காரியம் நிறைவடைந்து விட்டதால் நான் தேவலோகத்திற்கு திரும்ப வேண்டும் என்று கூறினார். அதோடு தந்தை ராஜசேகரனுக்கு ஒரு வரம் தருவதாக கூறினார். மன்னனும் மணிகண்டனின் நினைவாக ஒரு கோவில் கட்ட விரும்புவதாக கூறினார். மணிகண்டன் தன் வில்லம்பை எடுத்து வானோக்கி எறிய அந்த வில் சபரிமலையில் விழுந்தது. சபரிமலையில் தனக்கு கோவில் கட்டும்படி தந்தையிடம் கூறி மறைந்தார். பந்தள மன்னனுக்கு வளர்ப்பு மகனான மணிகண்டன் என்ற திருநாமத்துடன் வளர்ந்த சுவாமி ஐயப்பன் தனது தந்தையை பிரிந்து சபரிமலையில் தவம் செய்ய புறப்பட்டார். அப்போது அவரது தந்தையான பந்தள மன்னன் வனப்பகுதிக்கு செல்லும் மகனுக்கு பசிக்குமே என்பதற்காக உடனே சாப்பிடக்கூடிய வகையிலான உணவுகளை ஒரு பகுதியாகவும், நீண்ட நாட்கள் கெட்டுப்போகாத வகையிலான நெய்யினால் செய்யப்பட்ட உணவுகள் ஒரு பகுதியாகவும் வைத்து இரண்டு முடிகளாக கட்டி கொடுத்தனுப்பினார். இரு முடிகளை சுமந்து சபரிமலை யாத்திரை துவங்கிய முதல் நபர் சுவாமி ஐயப்பனே.
அகத்திய முனிவரின் வழிகாட்டுதல் படி மன்னன் ராஜசேகரன் சபரிமலை கோவிலுக்கு அடிக்கல் நாட்டினார். கோவில் கர்ப்பகிரகத்தை அடைவதற்கு புனிதமான 18 படிகளையும் அமைத்தார். மேலும் இறைவனின் திருவுருவச் சிலையை பரசுராமர் சிலையாக செதுக்கி பிரதிஷ்டையும் செய்தார். இவ்வாறு சபரிமலை ஐயப்பன் கோவில் உருவானது. சபரிமலையில் 18 படிகளுக்கு மேல் தவக்கோலத்தில் அமர்ந்தார் அருள் தரும் ஐயப்பன். இன்றும் நாம் ஐயப்பனை அங்கு அந்த தவக்கோலத்தில் காணலாம். ஐயப்பனின் இரு கால்களில் துண்டு கட்டப்பட்டிருப்பதை காணலாம். அதற்கு ஒரு காரணம் கூறப்படுகிறது. ஐயப்பனை காண பந்தள மகாராஜா ஒருமுறை வந்தபோது ஐயப்பன் தன் தந்தை என்ற காரணத்தால் எழ முயன்ற போது இறைவன் தனக்கு மரியாதை செய்ய எழுந்திருக்க கூடாது என்பதற்காக தன் தோளில் போட்டிருந்த பட்டு அங்கவஸ்திரத்தை ஐயப்பனை நோக்கி அவர் தூக்கி போட்ட போது அந்த அங்கவஸ்திரம் ஐயப்பன் காலை சுற்றி கொண்டதாகவும் கூறப்படுகிறது. உற்று நோக்கினால் ஐயப்பன் அமர்ந்த கோலத்திலிருந்து சற்று எழுந்திருப்பது போல் தோன்றும் என கூறுகிறார்கள். மற்ற கோவில்கள் போல் சபரிமலை ஐயப்பன் கோவில் வருடம் முழுவதும் திறக்கப்படுவதில்லை. ஒவ்வொரு மலையாள மாதத்தின் கடைசி நாள் மாலை 5 மணிக்கு கோவில் நடை திறக்கப்பட்டு மலையாள மாதத்தின் 5வது நாளன்று நடை சாத்தப்படும். ஆண்டுதோறும் நடைபெறும் மண்டல பூஜை, மகர ஜோதி பூஜைகள் விசேஷமானவை. எப்போதும் தவக்கோலத்தில் அருளும் ஐயப்பன் ஆண்டுதோறும் மகர ஜோதி நாளில் மட்டும் திருவாபரணம் அணிந்து முழு அலங்காரத்துடன் அருள்பாலிப்பார். அன்றைய தினம் மாலை 6 மணிக்கு மேல் சன்னிதானத்திற்கு எதிரில் உள்ள ஐயப்பனின் 5வது மலையான காந்தமலையில் ஜோதி சொரூபமாக ஐயப்பன் காட்சி தருவார். நீண்ட நாட்களானாலும் கெட்டுப் போகக்கூடாது என ஐயப்பனுக்காக பந்தள மன்னன் எடுத்துச் சென்ற அரவணை பாயாசம், உண்ணி அப்பம் போன்றவைகளே தற்போது வரை சபரிமலையில் பக்தர்களுக்கு பிரசாதமாக கொடுக்கப்பட்டு வருகிறது. ஐயோ அப்பா என்று அழைக்காமல் ஐயப்பா என்று அவனை அழைத்து பாருங்கள். நொடியில் உங்கள் துன்பங்கள் எல்லாம் பனிபோல் விலகிவிடும்.